அடியேன் வணங்குகிறேன் அண்ணா.
அப்படி ஆகட்டும்.
அண்ணா
தம்பி சகாதேவா,
சகாதேவா,
மல்லிகை முல்லிகை கோபமந்தரமாய் மலர்களை கொண்டு வந்து தங்களுடைய திவ்ய பொற்பாதத்தை உன் இளைய தம்பிமார்கள் பணிகிறோம் அண்ணா.
இருந்தாலும் கேட்டுக் கொடுப்பது மனித குணம், கேட்காமல் கொடுப்பது தெய்வ குணம்.
ஆ ஹலோ,
இன்னும் உயிருக்கு மதிப்பாக விளங்கக்கூடிய அருமை தந்தையாக விளங்கக்கூடிய இன்னும் யாரு கொள்கைக்காரர்கள்
ஆய் ஆய்
ஆமா
மணிவாரியார் அவர்கள்
ஆய் ஆய்
என்ன நமது ஹலோ
அவர் சங்கத்திலிருந்து நமக்காக ஐம்பது ரூபாயும்
இன்னும்
ஆய் ஆய்
இன்னும் அது மட்டுமல்ல,
இன்று நம் தாயாகிய குந்தமாதேவி சந்தித்து நம்முடைய பெரிய தந்தை திருநாட்டில் ஏதோ ஒரு விஷயமாக அழைத்திருக்கின்றார். நாம் அஸ்தினாபுரத்தில் இருக்கின்றோம். அதனால தாய் குந்தாதேவியை பார்க்க வேண்டும்.
தாயே, தாயே, அன்னையே, கொஞ்சம் அம்பாதாயே அதான் தாயே, அம்மா, தாயே,
தர்மா, பீமா, அர்ஜுனா, நகுல சகாதேவா,
அம்மா, அம்மா, அம்மா,
தாயே.
என்னப்பா சொல்றீங்க?
தாயே, உன் பிள்ளைகளாய் விளங்கி வரக்கூடிய பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களையும் எங்களை அழைத்திருக்கின்றாய். என்ன காரணம் அம்மா?
தந்தையார் மடிந்த பிறகு அதாவது நம்ம தந்தை இழந்து
ஆ,
ஆ,
தனிமையிலே அதாவது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
இருப்பினும் நாம பேசிக் கொண்டிருக்கும் தருவாயில என்னமோ ஒரு சத்தாவதுப்பா.
ஆய்.
யாரோ வருவது போல தெரிகிறது.
அப்படியா? யார் என்று பார்ப்போம். சிறிய தந்தையே,
தம்பி மக்களா, பாண்டவர்களா, இப்பொழுது அந்த துரியன் கட்டளைக்கு இணங்கி வானவரத்தில் இருக்கிறீங்க.
தந்தையே, ஆ, ஆமா,
அவர் அது அந்த புதுமனையில ஒரு இரவு தங்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
தனிமையிலே எங்களுக்கு மாளிகை அமைத்திருக்கின்றாரா? ஆ, ஆ,
அப்படி இருந்தாலும் பீமனிடத்திலே தனிமையாக நான் பேச வேண்டும். சற்று நேரம் இருங்க.
அப்படியா?
ஆமா
ஆகட்டும் தந்தையே.
ஆமா.
வந்தது வந்து சாப்பிட்டு போய்ங்க வாங்க.
அப்பா சிறிய
ஏங்க
பீமசேனா, பீமசேனா, இந்த பாண்டவர்கள் நால்வரும்
தந்தையே,
என்னடி உங்ககிட்ட?
உன் தாயாக விளங்கக்கூடிய குந்தி தேவியை உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் அது உன்னால் ஒருவனால் தான் ஆகும்.
ஆ,
அப்பா, அன்று நாங்கள் காடகத்தில் இருந்தவர்களை பாண்டவர்கள் பெற்றெடுத்த இந்த ஐவ பஞ்ச பாண்டவர்களும் ஏன் இப்படி காற்று தனிமையில இருக்கணும்?
ஆ.
உங்களுக்கு நாடு இல்லையா, நகரம் இல்லையா, சொத்து இல்லையா, சுகம் இல்லையா? அனைத்துமே இருக்க நீங்க ஏனப்பா காட்டுல வாழ்றீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஐவரையும் அழைத்து வந்தீங்க.
ஆமா.
என் தாய் குந்தாதேவிடத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சொல்லுவீங்க. ஆனால் இப்படி ஐவ பஞ்ச பாண்டவர்கள் தாய் குந்தாதேவி இருக்கும் வேலையிலே என்னிடத்தில் தனிமையாக பேச வேண்டும் என்று சொன்னீங்களே, என்னப்பா காரணம்?
ஐவரில மிகவும் வீரம் பொருந்தியவன் நீதான்.
ஆமா
ஐவருக்கு யாராவது இருக்க வேண்டாம், உன்னைதான் காப்பாற்றணும்.
ஆ அப்பா ஆ
கனகநண்ட சிற்பி இடத்திலே ஐந்து கால் மண்டபத்திலே நடுக்கால் தூணிலே ஏதாவது ஆபத்து என்றால் தப்பி பிழைக்கும்படியாக ஒரு வழி வகுத்திருக்கின்றேன், சுரங்க வழி.
ஆ ஆ அப்பா
அப்படி ஒருவேளை துரியனால் ஏதாவது ஒரு இடுக்கம் ஏற்பட்டால் புரோகிதர் என்ற மந்திரியாகப்பட்டவர் ஏதோ ஒரு தந்திரமாக ஏதோ ஒரு தந்திரம் செய்ய வேண்டும் என்று அந்த துரியனாகப்பட்டவர் கட்டளை விதித்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆஹா
அப்படி ஏதாவது ஒரு இடுக்கம் வேண்டாம், இரவிலே தூங்காமல் கண் விழித்திருந்து அதையும் மீறி இந்த பாண்டவர் நால்வருக்கும் உன் தாயாகப்பட்ட குந்தி அவனுக்கு இடுக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ
தாயாகப்பட்ட குந்தியவனுக்கு இருக்கும் என்றால் ஐவர்களையும் நீதான் காப்பாற்றணும்.
அப்பா, சூழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமா
என்றைக்கும் இல்லாமல் மணிக்கு இன்றைய தினத்திலே பாண்டவர் ஐவரோடு குந்தாதேவியை தனிமையிலே ஒரு அரண்மனை கட்டியிருக்கிறார். இந்த அரண்மனைக்கு ஐவர் வாங்க, தாய் குந்தாதேவியை வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறீங்க.
ஆமா
அப்படி இருக்க விழித்திருந்தால் பிழைத்துக் கொள்ளலாம்.
ஆமா
அப்பா, என்றைக்கும் இல்லாமல் மணிக்கு இன்றைய தினத்திலே சூழ்ச்சியாக ஒரு வார்த்தை சொல்றீங்க.
ஆமா
அப்படி ஒரு கால் துரியோதன மக்களால் உனக்கு ஆபத்து என்று ஒன்று வந்துவிட்டால் ஒரு தூண் ஒன்று இருக்குது.
ஆமா ஆமா
அந்த தூணை எட்டி உதைத்தால் பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொல்றீங்க.
ஆமா
அப்பா, மறைமுகமாக சொல்றீங்க, காப்பாற்றுகிறேன்.
ஆமா.
பாண்டவர் ஐவரோடு குந்தாதேவியை நாங்கள் தப்பி பிழைத்து வருவோம்.
அப்படி ஆகட்டும். ஏன்னா இறந்தவர் பிள்ளை இருப்பவருக்கு அடையாளம். சென்று வாங்க.
அப்பா, கவலைப்பட வேண்டாம், போய் வருகிறோம்.
அப்படி ஆகட்டும்.
மாளிகை ஒன்று நமக்காக அமைத்திருக்கின்றார்
அப்பா, அண்ணா, அண்ணா தர்மநந்தனா, தம்பி அர்ஜுனா, தாய் குந்தாதேவி, இப்பொழுது நம்ம ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் தாய் குந்தாதேவி ஆறு பேர் சேர்த்து
பெரிய தந்தையார். ஆ அண்ணா
சரி,
துரியோதனன் அழைத்திருக்கிறானா? என்ன காரணம் என்று தெரியல. புறப்படுகிறோம், சந்திப்போம்.
ஆகட்டும்.
வாங்க பார்க்கலாம்.
வாரணாவதத்திற்கு செல்வோம். வாருங்கள் செல்வோம். ஆ இந்த வாரணாவதத்திலே நமக்காக மாளிகை அமைத்திருக்கிறார்கள். சிறப்பான மாளிகை. ஒவ்வொருவருக்கும் தனி விடுதிகளும் அறைகளும் தங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள், அழகுகளும் விசித்திரங்களும் வினோதங்களும் நிறைந்த ஒரு அற்புதமான மாளிகையாக இருக்கின்றன. இந்த மாளிகையிலே நாம் அங்கும் இங்குமாக அலைந்ததின் காரணமாக சற்று ஆயாசமாக இருக்கிறது. படுத்து ஓய்வெடுப்போம்.
ரொம்ப களைப்பா இருக்கிறது, சற்று ஓய்வெடுப்போம்.
உண்மைதான். ஆகட்டும்.
அர்ஜுனா,
பாண்டவர்களா,
நான் யார் தெரியுதா? நான் தான் புரோச நகர மந்திரி.
அப்படியா?
உங்களை இங்க தங்க சொல்லி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ
அதனால நீங்க எல்லாம் படுத்து நிம்மதியா தூங்குங்க.
சரி.
ஆ, உங்களுக்கு வர வேண்டியது எதுவும் வராம பாத்துக்கிறது என் வேலை. ஏன்னா துரியோதனுடைய உத்தரவு.
அப்படியா? ஓ
நீதான் அந்த மந்திரியோ?
புரோச நகர மந்திரி நான் தான்ப்பா.
சரி.
நல்லது சொன்னாலும் கோபிக்கிறான் வந்து.
கோபக்காரர் அப்படி.
அப்படியா? சரி சரி, இந்த மாளிகை உங்களுக்காகவே ஏற்பாடு செஞ்சது.
சரி, நாங்கள் சிறப்பான மாளிகை.
ஆமா,
இரவிலே பார்க்கும்போது தலார் தலார் என்று மின்னுகிறது.
ஆ நல்லா பார்த்துங்க.
அப்படியா?
ஆ
ஏன் திருப்பி பார்க்க முடியாதா?
திரும்பி வந்தா நானும் பார்க்க முடியும்.
ஓ, மீண்டும் அஸ்தினாபுரத்திற்கு சென்று விடுவோம்.
ஆ அதனால சுத்தி ஒரு தடவை பாதங்களை கூட பார்த்துக்கிட்டு நல்லா படுத்து தூங்குங்க.
இங்கே பார்க்க முடியாது. ஆ ஆ ஆகட்டும்.
நல்லா
எங்கே இருக்கின்ற வினோதங்களை எல்லாம் பார்த்து ஓய்வெடுப்போம்.
அப்படி ஆகட்டும்.
வாருங்கள்.
ஒரு தடவை பாத்துக்கோங்க, ஒரு தடவை பாத்துக்கோங்கிற.
இல்லப்பா பார்த்துக்குங்க. திருப்பி அஸ்தினாபுரம் போயிட்டா திருப்பி வாரமா வரமா வர போறீங்க.
ஓ, நீ அப்படி சொல்றீங்களா?
ஆ அந்த அர்த்தத்தில் சொன்னேன். வரட்டுமா?
ஆகட்டும்.
ஆ சரி போங்க,
ரோசனரே, என்ன வார்த்தை உரைக்கின்ற அபசகுனமாக?
படுக்கிறதுக்கு போங்கப்பா.
அப்படியா?
ஆ நான் எல்லா ஏற்பாடும் செய்யறேன்.
சரி, ஆகட்டும். என்ன ஏற்பாடு?
தூங்குறதுக்கு வேண்டுங்களா ஏற்பாடுப்பா, சாப்பாட்டுக்கு
என்ன இவர் பேர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் புதிராகவும் குதூர்க்கமாகவும் விகட கவியாகவும் இருக்கிறது.
புதிராக இருக்கிறது. ஆமா ஆமா.
இல்லப்பா, அதுல அனர்த்தமாகவும் இருக்குது.
அனத்தமாகவும் இருக்குது, அர்ச்சமாகவும் இருக்குதுமா. படுங்கம்மா.
ஆகட்டும். சரி, வாருங்கள் வினோதங்களே.
தம்பிமார்களா,
அர்ஜுனா, ரொம்ப அழகா இருக்கிறது.
பார்ப்பதற்கு
அற்புதமான மாளிகை.
இரவு நேரிலே தலார் தலார் மின்னுது.
ஆமா
இந்த அஸ்தினாபுரத்துல இப்படியாப்பட்ட ஒரு மாளிகையை நாம் இதனால் வரைக்கும் கண்டதே கிடையாது.
ஆமா.
அப்படி இருக்க இந்த அஸ்தினாபுரத்துல தம்பி, இந்த அழகான மாளிகையில நீங்க எல்லாம் சற்று நேரம் படுத்து தூங்குங்க.
அண்ணா. ஆ
எனக்கு ஏதோ ஒரு தூக்கம் வருவது போல தெரியல.
ஆ
இருந்தாலும் உங்களுக்கு பக்கபலமா நான் இருக்கிறேன்.
அப்படியா?
நீங்க அமைதியாக படுத்து தூங்குங்க.
ஆகட்டும் அண்ணா. ஆ.
என்ன மந்திரி
இருக்கிற மந்திரி பெரியப்பாங்க சித்தப்பா சொன்னாரு. நானும் பதினஞ்சு நாளைக்கு ஆகி போச்சு.
அசந்து உறங்குகிறார்கள் தம்பிமார்களும் அண்ணன்மார்களும். அடே நண்பா,
சாமி.
துரியோதனன் அழைத்திருக்கிறார் என்று சொல்லி என் தந்தையார் சொல்லும் போது என் சிறிய தந்தையாகப்பட்டவர் சொன்னார்,
ஆமாங்க. ஆ
விழித்திருந்தால் பிழைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் உயிர் போய்விடும் அப்படி என்று சொன்னார் அல்லவா?
ஆமா சாமி. ஆ உசுறு போயிடும். ஆமா ஐயா,
மாதவா, இந்த வார்த்தையில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது.
சூழ்ச்சி இருக்கிறது
இந்த மந்திரியாகப்பட்டவன் பேசிய வார்த்தையிலும் சூழ்ச்சி இருக்கிறது.
அரசே. ஆமாங்க அரசே.
அப்படி இருக்க எனக்கு தீ வைக்க போகிறான் என்று என் தந்தையார் சொல்ல, இந்த பாண்டவரை கொல்ல போகிறார், இந்த மந்திரியால் உயிர் போக போகுது அப்படின்னு சொன்னார் அல்லவா?
ம் ம் ஆ ஆ ஆகட்டுங்க. ஆமா.
இதுக்கு ஒரே வழிதான்.
என்ன?
இன்னும் பதினைந்து நாள்கள் ஆகுவதற்கு இன்னும் காலதாமதம் இருக்குது.
ஆ சரிங்க.
அதுக்குள்ளார இங்கே அழைத்து வந்திருக்கிற மந்திரி அதாவது உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ
என்ன சொன்னார் என் தந்தையாகப்பட்டவர்?
சரிங்க.
நடு அரண்மனையிலே ஒரு தூண் ஒன்று இருக்கிறது.
ஆ சரிங்க
அந்த தூணை எட்டி உதைத்தால் உனக்கு வலி பிறக்கும் என்று சொன்னார்.
சரிங்க.
இவன் உயிரோடு தூங்கியவன் எழுந்து வந்து எனக்கு ஆபத்து வருவதை விட இப்பொழுது இந்த மாளிகைக்கு நானே நெருப்பு வைத்துவிட்டு என் பாண்டவர்கள் என் தாய்மார்களையும் உயிரோடு காப்பாற்ற போகிறேன் பார்.
ஓய் பத்தி குச்சி பத்தி காரேடா போடு. அப்பா வீடியோ எடுக்காத நாட்டலோடு. கால கால உள்ள வைடா. அடா ஒரே தூக்கா தூக்கிட்டானே. அடுத்தது இவங்களை தூக்கடா பார்க்கலாம். சாமி அவனை தூக்கு சாமி, தூக்கு தூக்குடி. சம்பளம் வாங்குற இப்படியே போட்டாடா பாவம். அடுத்தது இந்த பொம்பளைய தூக்கு. ஏ அப்பா சாமி.
பார், இந்த பாண்டவர்கள் எல்லாம் எப்படியோ தூங்கி கொண்டு கொண்டு போயாச்சு.
ஆமாங்க, ஆமா சாமி,
இந்த வழி எங்க போகுது என்று போய் பார்க்கலாமா?
ஆகட்டும். ஆ.
ஆயிட்டான். அதே சமயத்துல பீமனே கண்ணு பார்த்தா கவலைக்கு இடம் இருந்தால் கண்ணு உறக்கம் கொள்ளுமா? கொள்ளாதல்லவா? புரோசனை பாதி ராத்திரியில நெருப்பு வைப்பான்னு சித்தப்பா சொன்னாரு. இன்னும் நெருப்பு வைக்கலையே, என்ன காரணம்னு சுத்தி பார்க்கும்போது கையில தீப்பந்தத்தோட புரோசனையும் மூதேவி அணுகிட்டா. அப்போ வீமனே அரக்கு மாளிகைக்கு தீ வச்சுட்டு அந்த அந்தரத்தூண் வழியாக எட்டி உதச்சு பார்த்தா சுரங்கப்பா தெரிஞ்சது. தாய் தாயமும் தம்பிமார்களையும் தமையனையும் மார் மீதும் தோள் மீதுமாக சுமந்து கொண்டு சுரங்கப்பாதை வழியாக இடும்பாவனம் கொண்டு போய் சேர்த்தான் பீமன். அதே நேரத்தில் இடும்பாவனத்துக்கு அதிபதியாகிய இடும்பாசூரன் சபை தற்பால் பற்ற வைப்பினார்.